கற்றதனால் ஆய பயனின்கொல் வாலறிவான் நற்றாள் தொழாஅர் எனின். நன்றி. நன்றி எனும் மூன்றெழுத்து பூமி எனும் இரண்டு எழுத்தை விட மிகப்பெரிய ஒரு வார்த்தை. நன்றி என்னை ஆதரித்த அனைத்து உறவுகளுக்கும். நன்றி நம்மோடு இணைந்த நம் குடும்ப உறுப்பினர்கள் அனைவருக்கும். வணக்கம். சென்ற காணொளியில் அறிவிற்கு ஏற்பட்ட சந்தேகம் பற்றி பார்த்தோம். அவள் கண்ட பறக்கும் தட்டை பற்றிய விவரங்களையும் அறிந்தோம். இனி நாம் இதனை நம் அறிவின் விழியால் பார்ப்போம். ஆம், நான் பார்ப்பது பறக்கும் தட்டுதான். அதன் அருகில் செல்லலாமா வேண்டாமா? ஒரே குழப்பமாக உள்ளது. ஒரு நிமிடம், அதன் உள்ளே இருந்து ஒரு விசித்திர உருவம் கீழே இறங்குகிறது. ஐயோ பாவம், ஏன் அது இவ்வாறு தள்ளாடுகிறது? நாம் முதலில் அதற்கு உதவி செய்வோம். ஏய், இங்கே பார், உனக்கு என்னவாயிற்று? ஏன் இவ்வாறு தள்ளாடுகிறாய்? ஒன்றுமில்லை, ஒன்றுமில்லை, பயப்படாதே, நான் உன்னுடன் இருக்கிறேன் அல்லவா? முதலில் நீ யார் என்று என்னிடம் கூறு. யார் நான்? இது என்ன இடம்? மிகவும் விசித்திரமாக உள்ளது. உனக்கு தலையில் ஏதாவது அடிபட்டு விட்டதா என்ன? ஏன் இப்படி உளறுகிறாய்? ஆமாம், நீ ஏன் சற்று வித்தியாசமாக உள்ளாய்? மனிதர்களைப் போல் நீ இல்லை, உன் உருவம் வித்தியாசமாக உள்ளது. நிமிடம், மனிதர்களா? நீங்கள் வாழும் இந்த இடத்திற்கு பெயர் என்ன? ஏன் உனக்கு தெரியாதா இது பூமி என்று? இல்லை, எனக்கு தெரியாது. நான் விண்வெளியில் மகிழ்ச்சியாக சுற்றித் திரிந்து கொண்டு இருந்தேன். அப்போது திடீரென என பறக்கும் தட்டில் ஏற்பட்ட கோளாறு காரணமாக இங்கு வந்துவிட்டேன். ஆகையால் எனக்கு நீங்கள் வாழும் இந்த இடத்தை பற்றி எனக்கு எதுவும் தெரியாது. விளக்கமாக எனக்கு நீயே கூறுவாயா? சரி, நான் உனக்கு கூறுகிறேன், கவனமாக கேள். மனிதர்களாகிய நாங்கள் வாழும் இவ்விடத்தின் பெயர் உலகம். இவற்றை புவி, அகலிடம், கூ, ஞாலம், வையம், தரணி, நிலமகள், பார், பகலம், அகலம், மேதினி, புவனம், வையம், காசினி அடையாளப்படுத்துவோம். அங்கு தெரிகிறதா பல எண்ணற்ற விண்மீன்கள்? ஆம், அதில் நம்முடைய அந்த தரணிக்கு மிக அருகில் ஒரு விண்மீன் உள்ளது. அதன் பெயர் ஞாயிறு. அதனை எட்டு கோள்கள் சுற்றி வருகின்றன. அவற்றில் ஒன்றுதான் இந்த வையம். இந்த வையகம் மட்டுமே உயிர்கள் வாழ ஏதுவான தட்பவெப்ப நிலையை கொண்டுள்ளது. இவ்வுலகம் தன்னைத்தானே சுற்றி கொண்டு அந்த ஆதவனையும் சுற்றி வரும். ஏன் அவ்வாறு சுற்றுகிறது?
இது அவ்வாறு சுற்றுவதால் தான் இங்கு இரவு பகல் மாற்றங்கள் ஏற்படுகின்றன. இது இவ்வாறு தன்னை ஒரு முறை சுற்றி வருவதற்கு ஆகும் கால அளவு இருபத்தி மூணு மணி நேரம் ஐம்பத்தி ஆறு நிமிடம் நான்கு புள்ளி சுழி ஒன்பது ஒரு வினாடி ஆகும். எனக்கு இன்னும் இந்த வையம் பற்றிய பல தகவல்களை கூறுவாயா? நான் உனக்கு இதனை பற்றிய சில முக்கிய தகவல்களை கூறுகிறேன். புவியின் வடிவம் பொதுவாக கோளம் என்பார்கள். ஆனால் அதன் சரியான வடிவம் கோளம் அல்ல. துருவங்கள் தட்டையாக காணப்படும். புவியில் எழுபது சதவீதத்திற்கும் அதிகமான பகுதியை நீர் சூழ்ந்துள்ளது. விண்வெளி புவியிலிருந்து நூறு கிலோமீட்டருக்கு மேலே தொடங்குகிறது. புவியில் இரும்பு கரு உள்ளது. உயிர்கள் இருப்பதாக அறியப்பட்ட ஒரே கோள் புவி. புவியீர்ப்பு புவியில் புவியீர்ப்பு விசை எல்லா இடங்களிலும் சமமாக இல்லை. புவி அதீத குளிர் மற்றும் அதீத வெப்பம் நிறைந்ததாக உள்ளது. எனக்கு ஒரு சந்தேகம். என்ன? நீ என்னிடம் புவி தன்னைத்தானே சுற்றும் என கூறினாய் அல்லவா? ஆம். ஒருவேளை புவி சுற்றுவதை நிறுத்தினால் என்ன நடக்கும் தெரியுமா? ம் தெரியுமா? இந்த வேற்றுக்கிரகவாசியின் இந்த சந்தேகத்திற்கு விடை தெரிந்தால் நீங்கள் உங்கள் கருத்துக்களை கீழே உள்ள கருத்து பெட்டகத்தில் பதிவிடுக. நான் இப்போது உங்களுக்கு அந்த முக்கிய ஆச்சரியமூட்டும் தகவல்களுக்கான விளக்கங்களை தருகிறேன். புவியின் சரியான வடிவம் கோளம் அல்ல. ஏனெனில் அது துருவ பகுதியில் தட்டையாக காணப்படுகிறது. இதற்கு காரணம் புவியீர்ப்பு மற்றும் சுழற்சியில் ஏற்படும் மைய விலக்கு விசையே. இதனால் பூமத்திய ரேகை விரிவடைகிறது. பூமத்திய ரேகையில் புவியின் விட்டம் ஒரு துருவத்தை விட மற்றொரு துருவத்தின் விட்டம் நாற்பத்தி மூன்று கிலோமீட்டர் பெரியது. பூமியில் எழுபது விழுக்காடு நீர் மட்டுமே உள்ளது. தண்ணீரானது திட, திரவ மற்றும் வாயு நிலைகளில் காணப்படுகிறது. பூமியின் மேற்பரப்பில் முக்கால் பங்கு நீர் உள்ளது. அதில் தொண்ணூற்றி ஏழு விழுக்காடு கடலில் உப்பு நீராக உள்ளது. வளிமண்டலத்திற்கும் விண்வெளிக்கும் இடையிலான எல்லை கடல் மட்டத்தில் இருந்து நூறு கிலோமீட்டர் உயரத்தில் உள்ள கர்மன் கோடு என அழைக்கப்படுகிறது. எழுபத்தி ஐந்து விழுக்காடு வளிமண்டல பகுதி கடல் மேற்பரப்பிலிருந்து முதல் பதினோரு கிலோமீட்டர் உயரத்தில் காணப்படுகிறது. பூமி சூரிய குடும்பத்தில் அடர்த்தியான மற்றும் ஐந்தாவது பெரிய கிரகம். பூமியின் உட்பகுதி சுமார் ஆயிரத்தி இருநூறு கிலோமீட்டர் ஆரம் கொண்ட திடமான பந்தாக கருதப்படுகிறது. இது முக்கியமாக இரும்பினால் ஆனது. இதன் எடையில் எண்பத்தி ஐந்து விழுக்காடு இரும்பு உள்ளது. மேலும் பத்து விழுக்காடு நிக்கல் உள்ளது. உயிர்கள் அறி இருப்பதாக அறியப்பட்ட ஒரே கிரகம் பூமிதான். நம் புவியில் புவியீர்ப்பு விசை எல்லா இடங்களிலும் சமமாக இல்லை. இதற்கு காரணம் இதன் ஒழுங்கற்ற வடிவமே. நமது கிரகம் மிகவும் முரண்பாடுகள் நிறைந்தது. ஏனெனில் ஒரு முனை மிகவும் வெக் வெப்பமாகவும் மறுமுனை அதற்கு எதிராக மிகவும் குளிராகவும் காணப்படுகிறது. மிகவும் வெப்பமான இடம் அமெரிக்காவில் உள்ள நெட்வேலி.
அங்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதிமூணாம் ஆண்டு ஜூலை பத்தாம் தேதி வெப்பம் ஐம்பத்தி ஆறு புள்ளி ஏழு டிகிரி செல்சியஸாக பதிவானது. மறுமுனையில் அண்டார்டிகா. அங்கு முப்பத்தி ஒன்று ஜூலை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணாம் ஆண்டு வெப்பம் மைனஸ் எண்பத்தி ஒன்பது புள்ளி ரெண்டு டிகிரி செல்சியஸாக பதிவானது. நன்றி. நம் வேற்றுகிரக வாசிக்கு நீங்கள் உதவி செய்ய விரும்பினால் உங்கள் கருத்துக்களை இக்காணொலிக்கு கீழ்ப்பகுதியில் உள்ள கருத்து பெட்டகத்தில் பதிவிடுக. மேலும் நம் தெரியுமா வலையொலி தொலைக்காட்சியில் ஞாயிறு தோறும் ஒரு காணொளி பதிவேற்றப்படும். ஆகையால் நம்மோடு இணைந்து நம் குடும்பத்தில் ஒரு உறுப்பினராக மாறுங்கள். பிடித்திருந்தால் விருப்பத்திற்கான பொத்தானை அழுத்துங்கள் மற்றும் உங்கள் குடும்பத்தினர் நண்பர்களுக்கு நம் காணொலியை பகிருங்கள். நன்றி.